பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அவர்களே, இதோ நற்கருணையில் வல்லமையாக நம்முடைய மத்தியிலே பிரசன்னமாக இருக்கின்ற அந்த நற்கருணை ஆண்டவரை நாம் உற்று நோக்குவோம். நாம் ஒவ்வொருடைய கண்களும் இந்த நற்கருணையில் இருக்கிற ஆண்டவரையே உற்று நோக்கட்டும். இதோ அகில உலகை படைத்து ஆளுகின்ற அந்த பரமதேவன் என்னை தேடி இது அந்த அப்ப வடிவிலே வந்திருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு அவரை உற்று நோக்குவோம். இந்த நற்கருணை ஆண்டவர் இந்த வேளையில என்னை தேடி, நான் இருக்கின்ற இடத்தை தேடி வந்திருக்கின்றார் என்று நம்புவோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவர் அன்று தான் சென்ற இடங்களிலெல்லாம் சுகம் அளித்தார். தன்னை தேடி வந்த ஒவ்வொருவருக்கும் நலனை கொடுத்தார். இதோ நீர் சுத்தமானால் நான் சுத்தமாவேன் என்று சொல்லி அழுது புலம்பிய அந்த தொழுநோயாளிக்கு சுகம் கொடுத்தார். இதே ஆண்டவர் தான் அன்று காய்ச்சலில் கிடந்த அந்த ராயப்பரின் மாமியாரின் கட்டை கரத்தை தொட்டு சுகம் கொடுத்தார். இதை இதே ஆண்டவர் தான் அன்று இறந்து போன அந்த குழந்தையை தலித்தாக்கும் என்று சொல்லி எழுந்திரு என்று சொல்லி எழும்ப செய்தார். இதே ஆண்டவர் தான் அன்று இறந்து போன அந்த நைன் நகரத்து இளைஞனை உயிர் பெறச் செய்து விதவையாகி அவனுடைய தாயிடம் மீண்டும் கொடுத்தார். இதே ஆண்டவர் தான் அந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை இதோ நானும் தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே என்று பாவ மன்னிப்பு வழங்கி வழங்கியவர். உற்று நோக்குவோம். அந்த பரமதேவனை உற்று நோக்குவோம். அந்த பரிசுத்தமான இறைவனை உற்று நோக்குவோம். ஆண்டவரே, இதோ நானும் இதோ இந்த நீர் இந்த நேரத்தில் நாங்கள் சொன்ன நினைத்து பார்த்த அந்த மனிதர்களைப் போலதான் இருக்கின்றோம்.
ஒரு வகையில் அசுத்தமாக, பாவம் என்னும் அசுத்தம் நிறைந்தவர்களாக, இதோ என்னிடம் வருகாதே விலகி போ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ளம் முழுக்க, என்னுடைய மனம் முழுவதும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதனாக இதோ இந்த நிலையத்திலே உம்முடைய பிரசன்னத்தில் நிற்கிறேன் என்று நம்முடைய பாவத்தை மன இறைவன் முன்பாக கொண்டு வருவோம். இறைவனுக்கு விரோதம், நாம் தொழில் செய்கின்ற இடத்தில், பணி செய்கின்ற இடத்தில் ஒருவருக்கு ஒரு விரோதமாக, ஒரு ஆணவத்தோடு அகங்காரத்தோடு நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த நயவஞ்சங்கள், துரோகங்கள், பிறரை ஏமாற்றியது, எத்தனையோ பாவங்கள். ஆண்டவரே நான் பாவி. எவ்வாறு அந்த பாவி அந்த ஆயக்காரன் ஆலயத்தில் உள்ள நுழைய முடியாமல் வெளியே நின்று கொண்டு தன்னுடைய மார்பை தட்டி கொண்டு ஆண்டவரே நான் பாவி, என் மேல் இறங்கும் என்று கத்தினானோ, அதே போல இது இந்த நற்கருணை ஆண்டவரை பார்த்தவாறு நாம் சொல்வோம், ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே நான் பாவி, என் உள்ளம் முழுவதும் பாவத்தினால் இதோ நிறைந்திருக்கின்றது, பாவ அழுக்குகள், இரத்த கரை போன்ற பாவங்கள், என் மேல் இரக்கமாயிரும், என் மேல் இரக்கமாயிரும் என்று இந்த நற்கருணை ஆண்டவரை நோக்கி கதறுவோம். இதோ இனி பாவம் செய்யாதே நானும் தீர்ப்பிடேன் என்று சொன்ன அந்த ஆண்டவரின் வார்த்தை இதோ இந்த நேரத்தில் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கின்றார். இதோ உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன்னுடைய பாவங்கள் கழுவப்பட்டு விட்டன, இனி பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார். அவருடைய பாதத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுப்போம். இது பரிசுத்தமான இறைவன் பாவங்களை முழுமையாக நீக்கி நம்ம ஒவ்வொருவரையும் நம்ம ஒவ்வொருவரையும் நம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்திலே அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். தகப்பனே என்னை ஏற்றுக்கொள்ளும், தகப்பனே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அவரை நோக்கி நாம் கதறுவோம். அந்த நற்கருணை ஆண்டவரை பார்த்து நாம் கூக்குரலிடுவோம். இது வந்து நீர் தேடி யாரெல்லாம் உம்மை விட்டு ஒதுங்கி சென்றார்களோ அவர்களெல்லாம் தேடி சென்றீரே, அதே போல் என்னையும் தேடி வந்திருக்கிறீரே என்று அவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய பாதத்தில் அனைத்தும் ஒப்புக் கொடுத்தவாறு இதோ இந்த வேளையிலே ஆண்டவரின் பாதத்தில் அனைத்தும் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய கண்ணீரை காண்கின்ற தேவன் அவர், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவன் அவர், நம்முடைய உள்ளத்தை தேவைகளை, நம்முடைய உள்ளத்து ஆசைகளை நாம் கேட்பதற்கு முன்பாக தெரிந்த தேவன் அவர். அந்த பாடல் வழியாக ஒப்புக் கொடுப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
அனைவரும் ஆண்டவர் நோக்கி இந்த பாடலை சத்தமாக பாடியவாறு நம்முடைய கரங்களை அவரை நோக்கி நீட்டியவாறு பாடுவோம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
நம்மளுடைய கரங்களையும் அவரை நோக்கி நீட்டுவோம். நீட்டியவாறு ஆண்டவரே, ஆதரவற்றவனும் வேறு துணை இல்லாதமா துணை இல்லாதவனுமாக எனக்கு உதவி செய்யும் என்றவாறு நம்முடைய கரங்களை அவரை நோக்கி நீட்டியவாறு இந்த பாடலை தொடர்ந்து பாடுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
Thank you, Jesus.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
நன்றி ஆண்டவரே. Thank you, thank you,
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
thank you. அவருடைய பாதத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுப்போம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற குழப்பங்களாக இருக்கட்டும், கண்ணீரோடு அவருடைய பாதத்தில் முழுமையாக அவர் நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு இறக்கி வைப்போம்.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே,
Thank you, Jesus. நன்றி ராஜா, நன்றி.
நன்றி, உம்முடைய அற்புதத்திற்காக நன்றி, உம்முடைய மகிமைக்காக நன்றி.
ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இந்த நற்கருணையில் இருக்கிற ஆண்டவரை நாம் முழுமையாக நம்பிக்கையோடு பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். தகப்பனே, கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய பாதம் வந்திருக்கின்றேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை ஏற்றுக்கொள்ளும். என்னுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை இதோ உம்முடைய பரிசுத்த கரத்தினால் தொட்டு ஆசீர்வதியும். கேளுங்கள், கேளுங்கள், ஆண்டவரிடம் கவலையோடு கேளுங்கள், அழுது புலம்பி கண்ணீரோடு கேளுங்கள். அந்த நற்கருணை இருக்கிற ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரும் முன்பாக நின்று கொண்டு உங்களை உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை தொட்டு உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். உடலில் உள்ள நோய், மனதில் உள்ள நோய், இவை அனைத்திலும் விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். நம்பிக்கையோடு கேளுங்கள், நம்பிக்கையோடு கேளுங்கள். தகப்பனே, என் உடலில் உள்ள நோய், என் உடலில் உள்ள நோய், இதோ வேதனை இந்த நேரத்தில் என்று அகல அகலட்டும் என்று ஆண்டவரின் கண்ணீரோடு கேளுங்கள். ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார், உங்களை சுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். நம்பிக்கையோடு கேளுங்கள், நம்பிக்கையோடு கேளுங்கள், வாய் விட்டு கேளுங்கள். ஓ, பக்கத்தில் யார் இருக்கிறார் என்று யாரையும் பொருட்படுத்தாமல் எவ்வாறு அண்ணா அழுது புலம்பினாரோ அதே போல ஆண்டவரே, நீர் ஒருவரே என் முன்பாக இருக்கின்றீர், நீர் ஒருவரே எனக்கு முன்பாக இருக்கின்றீர். தொடும் ஆண்டவரே, தொடும். இந்த வேளையில் என்னை முழுமையாக தொட்டு ஆசீர்வதியும். எவ்வாறு அந்த தொழுநோயாளனை தொட்டு சுகப்படுத்தினீரோ, இதோ நயீன் நகரத்தில் அந்த இளைஞனை தொட்டு இறந்த அந்த இளைஞனை உயிர் பெறச் செய்தீரோ ஆண்டவரே, அதே வல்லமையான கரம், அதே வல்லமையான கரம், அந்த ரத்தம் சிந்திய கரம், ஆணிகளால் துளைக்கப்பட்ட கரம் இந்த வேளையில் என்னை தொடட்டும் என்று ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை தொடுகின்றார், ஆண்டவர் உங்களை தொடுகின்றார், உங்களை சுகப்படுத்துகின்றார். உங்களை ஒவ்வொருவரையும், உங்களை ஒவ்வொருவரையும் விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். கேளுங்கள், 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 கேட்டுக்கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களை அருகில் நின்று கொண்டிருக்கின்றார். இதோ உங்களை பார்த்து சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களை ஒவ்வொருவரும் கேட்கின்றார். கண்ணீரோடு ஒப்புக் கொடுங்கள், கண்ணீரோடு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். பூரண விடுதலை உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். உடலில் உள்ள நோய், இதோ முதுகு வலி, கால் வலி, இதோ சிறுநீரக கோளாறுகள், சர்க்கரை நோய், இதோ கேன்சர் நோய், எதுவாக இருந்தாலும் நம்ம ஆண்டவருக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர், இதோ நோயாளியை குணப்படுத்துவதில்லாமல் இறந்தவர்கள் உயிர்த்தெழச் செய்தவர். இதோ நம்பிக்கையோடு கேளுங்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுக்கின்றார். யார் யாரை குறித்து ஜெபிக்கின்றார்களோ அவர்களுக்கும் சுகத்தை கொடுக்கின்றார். கண்ணீரோடு கேளுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள். இதோ ஆண்டவர் விடுதலையின் தேவன், சுகமளிக்கும் தேவன். அவருடைய காயங்களினாலே நாம் சுகமாகின்றோம். கண்ணீரோடு கேளுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள். உங்கள் வலது கரங்களை உயர்த்தியவாறு, வலது கரங்களை உயர்த்தியவாறு, தகப்பனே எனக்கு நோயிலிருந்து விடுதலை கொடும், இதோ என்னுடைய உள்ளத்திலிருந்து விடுதலை கொடும், உள்ளத்திலிருந்து பார சுமையிலிருந்து விடுதலை கொடும், மன நோயிலிருந்து விடுதலை கொடும், உடல் நோயிலிருந்து விடுதலை கொடும். வலது கரங்களை உயர்த்தியவாறு ஆண்டவரை நோக்கி கதறுங்கள், ஆண்டவரை நோக்கி கதறுங்கள். அவரை நம்பினால் கைவிடப்படுவதில்லை, அவரை நம்பினால் கைவிடப்படுவதில்லை. இதோ ஆண்டவர் சொல்கின்றார், கலங்காதே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், நானே உன்னை மீட்பேன் என்று சொல்கிறார். வான தூதர்களோ தூதர்களோ அல்ல, அவரே நம்மை மீட்கின்றார், அவரே நம்மை சுகப்படுத்துகின்றார். கேளுங்கள், கேளுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள். விடுதலையின் நாயகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதோ குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், அமைதியின்மை, சமாதானமின்மை, சண்டைகள், இதோ அனைத்து பிரச்சனைகளை அவரை ஒப்புக் கொடுத்துங்கள். அமைதியின் நாயகன், சமாதானத்தின் பிரபு அமைதி உங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களையும் கொடுக்கின்றார். கடன் பிரச்சனைகளை ஒப்புக் கொடுங்கள். கடன் பிரச்சனை வருகின்ற தொல்லைகள் இதோ அனைத்தையும் ஒப்புக் கொடுங்கள். தொழில் நெருக்கடிகள், இதோ இழந்த வாழ்வு அனைத்தையும் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் உங்களுக்கு கடன் பிரச்சனையை தீர்த்துக் கொண்டிருக்கின்றார். இதோ இந்த நாளிலிருந்து நீ கடன் கொடுப்பாயே தவிர கடன் வாங்க மாட்டாய் என்ற வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கின்றார். நம்புங்கள், விசுவசியுங்கள். ஆண்டவர் வார்த்தை உங்களுடைய வாழ்வில் நிறைவேறும். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். இதோ உங்களுடைய குடும்பத்தில் குழந்தைகள், இளைஞர்கள், இளம் பெண்களுக்காக ஜெபியுங்கள். ஒவ்வொரு வாழ்வையும் ஆண்டவர் வளப்படுத்தட்டும், ஒவ்வொரு வாழ்வையும் ஆண்டவர் வளப்படுத்தட்டும். வேலையை கொடுக்கும்படியாகவும் நல்ல ஒரு வாழ்க்கை வரனை, எதிர்கால வாழ்க்கை வரனை கொடுத்து திருமண வாழ்வை கொடுக்கும்படியாக ஜெபியுங்கள். குழந்தை பேருக்காக ஜெபிக்கின்றவர்கள் நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாக ஜெபியுங்கள். எவ்வாறு அந்த முதிர்ந்த வயது அன்னாளின் கற்பத்தை தொட்டாரோ, எவ்வாறு அந்த எலிசபெத்தின் கற்பத்தை தொட்டு சுகம் கொடுத்தாரோ, குழந்தையை கொடுத்தாரோ, அதே போல குழந்தை பேருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற உங்களிலே குழந்தைகள் அல்லது மகன் மகள் அனைத்து தம்பதிகளுக்கும் நல்ல ஒரு குழந்தை வரத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். நம்பிக்கையோடு அவரை பற்றிக் கொள்ளுங்கள். எவ்வாறு யாக்கோபு இதோ இந்த நாளில் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று கதறினானோ, அதே போல பற்றிக் கொள்வோம், அதே போல பற்றிக் கொள்வோம். ஏன் நம் தேவன் உங்களுக்கு அருளி செய்கின்றார், நம் தேவன் உங்களுக்கு கொடுக்கின்றார். கொடுக்கின்ற தேவன் அவர், கொடுக்கின்ற தேவன் அவர். குழந்தை பாக்கியத்தை உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் கொடுத்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஜெபியுங்கள், கண்ணீரோடு ஜெபியுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள். அனைத்தையும் ஒப்புக் கொடுத்தவாறு கண்ணீரோடு நம்முடைய விண்ணப்பத்தை அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்தவாறு இதோ மீண்டும் ஒரு முறையாக விண்ணப்பத்தை கேட்பவரை அந்த பாடலின் அந்த இரண்டு மூன்று வரிகளை பாடி ஆண்டவரை பார்த்து அனைத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே,
இரண்டு கரங்களை உயர்த்தியவாறு அனைவரும் பாடுவோம். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஏசையா.
சுகம் கொடுத்ததற்காக நன்றி. விடுதலை கொடுத்ததற்காக நன்றி.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தரு.
குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி. கடன் பிரச்சனையை போக்கியதற்காக நன்றி. குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி. கொடுத்ததற்காக நன்றி. வாழ்வை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. Thank you Jesus. Thank you Jesus. இதோ ஆசீர்வாதத்தின் தேவன் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். அந்த கருணையின் தேவன் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். இரக்கத்தின் ஊற்று நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். இதோ இந்த ஆண்டவரை அன்று பதினெட்டு ஆண்டுகளாக அந்த இரத்த போக்கில் அவதியுற்ற பெண், இதோ நான் அவருடைய ஆடையை தொட்டால் போதும் சுகம் பெறுவேன் என்று நம்பிக்கையோடு தொட்டார். தொட்ட உடனே அவருடைய வல்லமை அவருடைய உடலிலிருந்து வெளியேறி அவருடைய நோய் நீங்கிற்று என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். அதே ஆண்டவர் நம்முடைய முன்னது நம்முடைய திருமுன்பாக வரவிருக்கின்றார். அந்த ஆண்டவருடைய பாதத்தை தொடுவோம், நம்பிக்கையோடு தொடுவோம். ஆண்டவர் அளிக்கின்ற சுகத்தை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அற்புதத்தை நாம் அதாக்கிக் கொள்வோம்.